கைத்தொழில் நாயகன், கைத்தொழில் அமைச்சர், வன்னியின் நாயகன், அபிவிருத்தி புரட்சியின் சாதனையாளன், மக்கள் சேவையாளன், என்றுமே நிலையானவன்
வன்னி தொகுதியில் மீன்வழி என்ற தந்தை என்று சொல்லுகின்ற அழைக்கின்ற ஒரு தேசிய தலைவன் இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றார்.
நானே தந்தை, நானே தக்பீர், நானே தக்பீர், நானே தக்பீர், நானே தக்பீர், நானே தக்பீர், நானே தக்பீர். ஆம், தலைமன்னார் புயல் வட்டாரத்தினுடைய இந்த அன்பு மக்களின் வெளிப்பாடு இன்று கூட இத்தனை மணி நேரமும் நம்முடைய இந்த மக்கள் நாயனுக்காக, இந்த அபிவிருத்தி புரட்சியின் சாதனையாளருக்காக தூங்காமல் விழித்திருந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற எம்முடைய இந்த சொல் செயல் வீரன் மக்கள் நாயகன் அவர்களை இந்த நேரத்தில் உரையாற்றுமாறு மிக அன்பாக வேண்டி நிற்கின்றேன். எம்முடைய மக்கள் நாயகன், அகிலம் போற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தேசிய தலைவர், முன்னாள் அமைச்சர், வன்னி நாடாளுமன்ற கௌரவ Rishad Bathiudeen சார் அவர்களை இந்த நேரத்தில் கௌரவமாக உரையாற்றுமாறு அன்பாக வேண்டி இருக்கின்றேன். நானே தக்பீர், நானே தக்பீர், நானே தக்பீர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மது வஸல்லி அலா ரசூல் கரீம். கண்ணியத்துக்குரிய என்னுடைய கல்வி பேசிமாம் சாதிர் மௌலவி அவர்களே, அதே போல சகோதரர் முன்னாள் கல்வி தலைவர் ஃபாதர் நானா அவர்களே, அதே போல எங்களுடைய கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது சார் அவர்களே, அதே போல எங்களுடைய கௌரவத்துக்குரிய டாக்டர் நௌராஸ் டாக்டர் அவர்களே, அதே போல எங்களுடைய இன்ஷா அல்லாஹ் 6ஆம் தேதி அதிகூடுதலான வாக்களால் வெல்ல இருக்கின்ற சகோதரர் முசம்மில் அவர்களே, எங்களுடைய வேட்பாளர் எங்களுடைய வேட்பாளர்களான கோகிலா அவர்களே, ராணி அவர்களே, அமல் அவர்களே, மகிஷா அவர்களே, எங்களுடைய ஃபர்வேஸ் உட்பட எங்களுடைய ஹிஷாம் உட்பட சாபித் உட்பட எங்களுடைய முனவர் நானா, என்னுடைய தம்பி மலிக், ராசிக் ஹாஜியார், தம்பி இல்ஹாம், ரம்சீன், அதே போல் சஜாத் உட்பட எங்களுடைய ரஹீம், அதே போல் எங்களுடைய ஊரவர்கள், பெரியோர்கள், தம்பி முஜாஹித் சாமன் அவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் எல்லாருக்கும் இந்த இடத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வணக்கம். இவ்வளவு நேரமாக காத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு முதல்ல இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் நான் நினைக்கிறேன் ஒரு சில மணித்தியானங்களுக்குள்ள ஏற்பாடு செய்யப்பட்டது நினைக்கிறேன். அப்படியா? இந்த கூட்டம் கொஞ்ச நேரத்துக்குள்ளதான் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டது நினைக்கிறேன். அதுக்குள்ள இவ்வளவு நேரமாக காத்துக்கொண்டு என்னோட சேர்மன் ஸ்பீச், எம்பி ஸ்பீச், டாக்டர் முசம்மில் மௌலவி எல்லார பேச்சையும் கேட்டிருப்பீங்க. அதே விஷயங்களை நான் சொல்ல விரும்பல. எதுமோ ஒன்று புது கதை ஒன்று கேள்விப்பட்டேன். இன்றைக்கு வந்த ஒரு அரசியல்வாதி சொன்னாராம், வென்றாலும் தோத்தாலும் நாங்கள் தான் உறுதி தருவோம்னு சொன்னார். அவருக்கு தெரியாத உறுதியெல்லாம் எழுதியாச்சு, உறுதியாக இருக்குது.
உறுதியெல்லாம் இருக்குது, உறுதி எல்லாம் எழுதி வச்சிருக்கு. அதை தரத்துக்கு தான் இன்ஷா அல்லாஹ் ஒரு புதிய மந்திரியா வந்து அவர கையால தருவார். முசமில் புதிய மந்திரியா வந்து அவர கையால தருவார். எனவே ஏமாத்துறதுக்கும் ஏமாறுறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. ஆனா தலைமன்னார் மக்களை நான் நினைக்கல இப்படி போய் சொல்லி ஏமாத்தலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த மக்கள் பல கஷ்டங்களோட தியாகங்களோட இந்த ஊர்ல இந்த அகதியா போய் அங்க கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு மீள குடியேறி திரும்ப வந்து கஷ்டப்பட்டு சின்ன சின்னனா தொழில் செய்து இன்னைக்கு கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். அது எல்லாத்தோட இன்னொரு சந்தோஷம் எனக்கு, ராணி கோகிலா ஹிந்து கத்தோலிக்க, அப்படியா? ரெண்டு பேருக்கு ஹிந்துவா? அமல் கத்தோலிக்க, ஹிசாம் முஸ்லீம், எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறோம் நாங்க இல்லையா மைசா? இதுதான் எங்களுக்கு தேவை, இதுதான் நம்மளோட கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ். ஒரு காலத்துல உருவாகி நம்மள அகதியா போற நேரத்துல இருந்துச்சா கட்சி? இல்லை. அகதியா போயிற பிறகு நீங்க எல்லாரும் தியாகமும் நமக்கு ஒரு எம்பி எடுத்திருந்தீங்க. அந்த எம்பி பதவியை வச்சு நம்ம என்ன செய்தோம்? அல்லாஹ்வோட உதவியால புத்தளத்தில் உள்ள மக்களுக்கும் உதவி செய்தோம். எனக்கு ஞாபகம் இருக்கு, மண்டலக்குடால சில தமிழ் சகோதரர்களும் அகதிகளாக வந்து மண்டலக்குடால வாழ்ந்தாங்க. வாழ்ந்தாங்க தானே ஆமாளி அங்கே. அப்ப நாங்க அங்க என்ன செய்தோம்? மண்டலக்குடால என்ன செய்யறோமோ அதை அவ்வளோ அவங்களுக்கும் செய்தோம். எல்லாரும் ஒரே பண்ணால கண்ணால பார்த்தோம், ஒரே அபிவிருத்தி செய்தோம், அந்த ஒற்றுமை ஒன்றை ஏற்படுத்துவோம். அதுக்கு பிறகு என்ன செய்தோம்? ஊருக்கு வந்தோம். இங்க வந்தா கிராமமா இருக்கட்டும் அல்லது ஸ்டேஷனா இருக்கட்டும் பியரா இருக்கட்டும், எல்லாரையும் ஒரே கண்ணால தான் நாங்க பார்த்தோம். மின்சாரத்தை கொடுக்க எல்லாருக்கும் கொடுத்தோம், சமுர்த்தி திட்டமா எல்லாருக்கும் கொடுத்தோம், அரச உத்தியோகங்கள், சமுர்த்தி நியமனங்கள், அதே போல வேற வேற விஷயங்கள், பாதைகள், எல்லா விஷயங்களும் வீட்டு திட்டங்கள் எல்லாம் கொடுத்தோம். அது இப்ப இன்றைக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தமிழ், முஸ்லீம், இந்து, கத்தோலிக்க எல்லா மக்களுக்கும் இடையில ஒரு பாலமாக இருக்கு. அப்படியான ஒரு கட்சியா இருக்கு. நேற்று முசம்மில் சொல்றாரு, இதே தமிழ் மக்கள் எங்களுக்கு ஓட் பண்ணுவாங்க, கோயிலா சொல்றா எங்களுக்கு ஓட் பண்ணுவாங்க, அப்படிதானே? நிச்சயமாக ஓட் பண்ணுவாங்க. அதுதான் எங்களுக்கு தேவை. முஸ்லிம் வாக்கும் தமிழ் வாக்கும் சேர்ந்து விழுந்து நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இந்த உறுப்பினரை பெறணும். அதே மாதிரி நாங்கள் போன முறை என்ன செய்தோம்? கோகிலாக்கு முதல் அங்க உள்ள புனிதாக்கு 5 வருஷம் மெம்பர் பதவி கொடுத்தோம், அப்படித்தானே சேர்மன்? 5 வருஷம் மெம்பர் பதவி கொடுத்தோம். அதாவது அந்த ஒரு நம்பிக்கையில தான் தோகிதான் வந்து நிற்கிறான். அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும், நாங்கள் 5 வருஷமும் இவ்வளவு சேவை, நான் கொடுத்த நிதி சேர்மன் போய் செய்தார். அவர் எல்லா வேலைகளும் செய்திருக்கிறோம், எந்த பாகுபாடும் எங்கள்கிட்ட கிடையாது. எனவே தான் அன்பு சகோதரர்களே, இந்த தேர்தலில் இந்த ஊர்ல நாங்கள் சொன்னோம், வேற வேற கட்சிகளுக்கு போகாதீங்க. இப்ப பாருங்க, வீடும் சங்கும் பிரிஞ்சுதான் கேட்கிறாங்க, எல்லா இடத்துலையும் பிரிஞ்சு கேட்கிறாங்களா இல்லையா? இங்க மட்டும்தான் ஒன்றா சேர்ந்து கேட்கிறாங்க இல்லையா? அப்ப இங்க மட்டும் எந்த நம்ம என்ன செய்யல, எல்லாருக்கும் சமன், எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் காணி, எல்லாருக்கும் ரோட்டு, எல்லாருக்கும் எல்லாம். அப்படித்தானே மௌலவி? எல்லாருக்கும் தான் செய்திக்கிறோம். ஆனா இந்த ஓட்டை பிரிச்சு தம்பி முசம்மில போதும் போதும் பட்டாசு போட்டு. எனவே எங்களோட இந்த வகையில அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, இளைஞர்களே, நாங்க சொன்னோம் கேட்க வேணாம். முசம்மில் சொன்னார், வேற கட்சியில கேட்டு ஓட்டுகளை பிரிக்க வேணாம், வேணுமுண்டா வேணுமுண்டா நான் விட்டு கொடுப்பேன். முசம்மில் சொன்னாரா இல்லையா? அன்றைக்கு கூட்டத்தில் சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. யாராவது ஒரு ஆள் கேட்போம். ஏன் நம்ம கட்சி தானே வாப்பாங்க அவ்வளவு செய்திருக்கு. நம்ம கட்சி தான் இந்த மண்ணுல இந்த ஊர்ல இனங்களுக்கு இடையில ஒற்றுமை ஏற்படுத்தி இருக்குது. அவ்வளவு வேலை இந்த ரோட்ல தொடங்கி அங்க போய் முடிவரை எல்லாமே நம்ம கட்சி நம்ம தலைமைத்துவம் தான் செய்திருக்கு. அப்ப கேட்கறதா இருந்தா நம்ம கட்சியில தான் கேட்கும். அது யாரு வேணாலும் விட்டு கொடுக்கும். இன்னைக்கு மரத்துல கேட்கிற ஆளா இருந்தாலும் சரி, அல்லது வேற இதுல கேட்கிற ஆளும் எல்லாருமா சேர்ந்து ஒரு ஆளை போடுவோம். நாம் என்ன விட்டு கொடுக்குறேன் சார்னு சொன்னார். ஆனா அதுக்கு ஒத்து வரையில. ஏன்? இதெல்லாம் சதி. என்ன சதி? வெள்ளையலாய் தெரியும். வெள்ளையலுமா சொல்லுங்க, வெள்ளையலுமா? ஆனா ஓட்டை உடைக்கலாம். உடைக்கலாமா இல்லையா? உடைச்சி இந்த ஓட்டு அந்த ஓட்டு எல்லாத்தையும் சேர்த்து போன முறை யார் போனது? யார் போனது? நயம் போகல. உடைச்ச ஓட்டுல போனது. மரத்துல யார் போனது?
ஒரு ஆள் போச்சு, இங்க யாரும் போயில்லை. அப்ப இந்த மாதிரி வாக்கெடுத்து யாருக்காவது ஒரு கொந்தராத்து வேலை செய்யறதுக்கு தான் இந்த வேலை கொடுத்தோம். இந்த ஊர் ஓட்டை உடைச்சி, இந்த ஊர் ஓட்டை உடைச்சி யாராவது ஒரு ஊர்ல ஒரு ஆளை மொத்தமா எல்லா ஊர்லயும் 5 10 20 சேர்த்து ஒரு ஆளை அனுப்புறதுக்குரிய சதி. வந்த சதி சில வேளையில இவருக்கு சதி ஆபத்தா போய் முடியலாம். இவருக்கு ஆபத்தா போனா அது யாருக்கு ஆபத்து? எனக்கு ஆபத்து, கட்சிக்கு ஆபத்து, இந்த ஊருக்கு ஆபத்து. இது தேவையா? தேவையா? நன்றி இருக்கும். உங்களுக்கு விளங்குறது அவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. அதுதான் சொல்றேன். அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய நான் பேச விரும்பல. ஒன்றே ஒன்றை சொல்றேன். மௌலவி அன்றைக்கு அழகா பேசினார், அன்றைக்கு பேசுவான், நான் இருக்கல. என்ன செய்தோம், என்ன இந்த சமூகத்துக்காணி பட்ட கஷ்டம் என்ன, நாங்கள் அனுபவித்த துன்பம் என்ன, எல்லாம் மௌலவி அன்றைக்கு சொன்னார். இன்றைக்கு டாக்டர் நௌராஸ் மிச்ச சந்தோஷம் எனக்கு. இந்த மண்ணில் ஒரு டாக்டர் உருவாகி இருப்பது எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அன்றைக்கு 27ஆம் தேதி என்னுடைய ஷெடியூலை மன்னாருக்கு நான் மாத்தினேன். இவருடைய கல்யாணத்தில் எப்படியாவது கலந்து கொள்ளணும்னு சொல்லித்தான் அன்றைக்கு நான் போட்டேன். அன்றைக்கு நான் போகிறத போட்டுக்கொண்டேன். ஏன் இவரை கௌரவிக்கணும். இப்படி ஒருத்தர் இந்த மண்ணில், இந்த ஊர்ல, இப்படி நம்ம மகன் ஒரு டாக்டரா வந்து, அது நம்ம ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருந்து நம்ம மக்களுக்கு வேலை செய்யறார். எனக்கு அன்றைக்கு அமல் சொன்னாரு, அமல் தான் சொன்னார், சார் டாக்டர் நௌராசுக்கு கிராமத்துல நல்ல செல்வாக்கு இருக்குன்னு சொன்னார். நாங்க ஏன் கேட்டேன், இல்லை எல்லாருடையும் நல்லா பழகுவார், நல்லா டாக்டரா வந்து எல்லாரை விட நல்ல முறையில சேவை செய்கிறார், அதுல மக்களுக்கு நல்லா பிடிக்கும்னு சொன்னார். மிச்ச சந்தோஷம் அந்த செய்தியை கேட்கும் போது. சிலர் பதவி கிடைச்ச உடனே பெருமை வந்துடும், சிலர் பழச மறந்துடுவாங்க. அப்படி இல்லாம தன்னை மண்ணுல, தன்னை அம்மா இருக்கிற ஊர்ல, தன்னை ஊர்ல, நாம் சகோதரங்கள் ரத்த உறவுகள் இருக்கிற ஊர்ல வந்து அவர் இன்னைக்கு சேவை செய்தார். மிச்ச சந்தோஷம். எத்தனையோ மன்னார் டாக்டர்மார் எல்லாம் வெளிநாட்டிலையும் அங்கே இங்கே வேற மாவட்டங்களில் தான் இருக்கிறாங்க. ஆனா இவர் ஏதோ கஷ்டப்பட்டு எடுத்து இங்க வந்துட்டார். அந்த மாதிரி உணர்வுள்ளவர்கள், சமூக உணர்வுள்ளவர்கள் இந்த மண்ணிலே நிறைய இருக்கிறார். எனவேதான் அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, ஏமாந்து விடாதீர்கள். சென்று சொல்லுவாங்க வீட்டுல, சரி முஸ்லிம்களுக்கு தானே போட போறீங்க, தொலைபேசிக்கு தானே போட போறீங்க, 4 ஓட்டு இருக்கு தானே, 3 போட்டுட்டு 1 தாங்க, அல்ல 2 போட்டுட்டு 2 தாங்க, இப்படி கேட்பாங்க. இந்த கேள்விப்பட்டேன் உப்பு குளத்துல போய் சொல்றாங்கன்னா சத்தியம் பண்ணுங்க, ஒரு ஓட்டு போடுவேன், ஒரு ஓட்டு போடுவேன்னு சத்தியம். சனம் பாவம், முகத்தை முறிச்சு கொள்ள இயலாது. சில நேரம் சொந்தங்கள். இன்னொரு ஆள் என்னன்னா காசை கொடுத்து தர்றாங்க அங்க உப்பு குளத்துல மஞ்சளோ என்னமோன்னு சொல்றாங்க. அப்ப அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் அன்பா வேண்டிக் கொள்றேன்.
தயவு செய்து ஒரு வாக்கு கூட வேற யாருக்கும் போற்றாதீங்க. ஒரு வாக்கு கூட வேற யாருக்கும் போற்றாதீங்க. ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இந்த தேர்தலில் அதிகபட்சம் இந்த ஓட்டு எங்க எண்ணுவாங்க? இந்த ஓட்டை இந்த முறை எங்க எண்ணுவாங்க? எந்த ஸ்கூல்ல? அப்பயே எங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் மாறி போட்டதுன்னு விளங்கிடும். ஏன் இங்கே என்ன போறாங்க? மன்னாரை கொண்டு போய் என்ன போறது இல்லை. ஸ்டேஷன் வாக்கு எங்க எண்ணுவாங்க? அங்க போட்டு அங்க வந்து ரெண்டும் வேற வேற எண்ணி ரெண்டையும் சேர்ப்பாங்க, அப்படிதானே? அதனால கோகிலாவுடைய விசுவாசிகள் எவ்வளவு பேர் ஓட்டு போடுறாங்கன்னு விளங்கி கோகிலா. அதே மாதிரி இந்த பகுதியில் யாரு விசுவாசிகள் நமக்கு எவ்வளவு பேர் போடுறாங்க, மற்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. அதனால தயவு செய்து நீங்க யாரும் தவறு செய்திடாதீங்க. இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த ஊர் உருவாக்கத்துக்காக, இந்த ஊருக்காக பல கஷ்டங்கள் நம்ம பட்டுட்டோம். நீங்க எல்லாம் சாட்சி தானே? அதுக்கு சாட்சியா இல்லையா? சாட்சி தானே? அதனால தயவு செய்து தவறு செய்திடாதீங்க. அது நீங்க எனக்கு செய்யற தவறல்ல. நமக்கு ஏதாவது நடந்தால், நம்முடைய வேட்பாளருக்கு ஏதாவது நடந்தால் அது 4 வருஷத்துக்கு இந்த ஊர் அபிவிருத்தியை தடை செய்யும். நான் எத்தனை பேர் ஊடு இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேற வேற தேவையோடு இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாம போயிடும். இதெல்லாம் பெறுவதற்கு நம்ம கொடுக்கிற ஒரு அங்கீகாரம் தான் நமது சகோதரர் வெல்ல வேண்டும். அதே போல அதிக வாக்குகள் பெற்று ஒரு போனஸும் நாங்கள் அடித்துக் கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் நான் இந்த ராவுல வந்தேன். இன்னைக்கு காலையில எங்கேருந்து வாரேன்னு சொல்லுங்க பார்ப்போம். எங்கேருந்து வாரேன்? அம்பாறையிலிருந்து நான் ஒரு 2 மணிக்கு வந்து மட்டக்களப்புல படுத்து காலையில போய் அனுராதபுரத்துல 5 கூட்டத்துல பேசிட்டு, வவுனியால 3-4 கூட்டத்துல போய் பேசிட்டு உங்களோட வந்திருக்கிறேன். 12 மணியோட பிரச்சாரம் முடியுது. இந்தியோட எங்க வச்சு முடிச்சு வைக்கிறேன்? எங்க? தலைமன்னார் பியர்ல முடிக்க போறோம். அதனால நீங்க எல்லாருக்கும் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. நான் சொல்ல என்ன பேரை வைக்க சொல்லி நீங்க தான் வச்சுக்கீங்க என்ன பேர், அப்படிதானே நைம்? எங்க நைம் பதக்கம். எனவே நீங்க எல்லாருமா சேர்ந்து மானத்தை, மரியாதையையும், கௌரவத்தையும், தன்மானத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? தயவு செய்து போடுவீங்களா இல்லையா? எதுக்கு போடுவீங்க? இன்றைக்கு வந்த மனுஷன் எதுக்கு போட சொல்லிட்டு போறாரு? அவர் எப்பயாவது வந்திருப்பாரா அந்த ஊருக்கு? என்னமாவது செய்திருப்பாரா அந்த ஊருக்கு? ஒரு பச்சை தண்ணியாவது நமக்கு தந்திருப்பாரா? அல்லது 1 கிலோ அரிசியாவது தந்திருப்பாரா?
ஒரு வீடையாவது கட்டியிருப்பாரா? ஒரு மலசல கூடத்தையாவது கட்டியிருப்பாரா? ஒரு பாதையாவது போட்டிருப்பாரா? ஒரு விளையாட்டு மைதானம் செய்திருப்பாரா? அல்லது ஒரு ரோட்டுக்கு ஒரு பொருள் ஒரு லோடாவது போட்டிருப்பாரா? அப்ப அவர் வந்து நம்மட ஓட்டை கேட்கறதுல என்னமா நியாயம் இருக்குது? என்னப்பா நியாயம் இருக்குது? அவ்வளவும் செய்து போட்டு நம்ம இந்த ஊருக்கு இன்னும் மிச்ச வேலையை செய்யறதுக்கு நமக்கு ஒரு ஆளை தாங்கன்னு கேட்கும் போது நமக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. அதுல தலைவர் யாரு? நம்ம கட்சியில தலைவர் யாரு? நீங்க அனுப்புன எம்பி இல்லையா? அப்ப நம்மளுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியில ஒரு வேட்பாளரை தோற்கடிச்சு நம்மளுக்கு எதிராக ஒண்ணுமே செய்யாத ஒரு தலைவர் வந்து அவர கட்சிக்கு ஓட்டு போடுன்னு கேட்கும் போது நம்ம ஆட்கள் போடுறது நியாயமா? அப்ப எல்லாரும் ஒத்துமைப்படுவீங்களா? ஊர் சேருவீங்களா? எல்லாரும் வாக்களிப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் தொலைபேசிக்கு அழைப்பீங்களா? தாஜ தொழுட்டு துவா செய்வீங்களா? சுப தொழுட்டு துவா செய்துட்டு போய் ஓட்டு போடுவீங்களா? எல்லாரும் வாக்கையும் போட்டு இன்ஷா அல்லாஹ் பொட்டி எண்ணும் பொழுது அவர்கள் கண்ட கனவு பகல் கனவாக. மக்கள் ஏமாறவில்லை, மக்கள் நன்றி கெட்டவர்கள் அல்ல, மக்கள் நன்றி உள்ளவர்கள், சமூகத்தின் மீது பாசம் உள்ளவர்கள், நமது கட்சியோடு தான் இருக்கிறார்கள், இந்த தலைமையோடு தான் இருக்கிறார்கள், இந்த கட்சியோடு இருந்து இன்னும் மிஞ்சிய வேலைகளை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை இன்ஷா அல்லாஹ் 6ஆம் தேதி சொல்லுவோமா? எல்லாரும் கை வைத்து பாப்போம். தொலைபேசிக்கு போடுறார்கள், நீங்க போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா மத்தவங்களையும் போய் சொல்லுவீங்களா? ஒரு 10-15 பேர் மாறி நிற்கிறார்களே போய் சொல்லுவீங்களா? பிள்ளைன்னு சொல்லுவீங்களா? செய்ய வேணாம் அந்த பாவத்தை சொல்லுவீங்களா? ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
சார் சொல்ல தேவையில்ல சார், பட்டு திரும்பி வருவாங்க.
வீட்டுக்கு போயிட்டு ஓடி.